குருவே சரணம். ஸ்ரீ எழில் ஜோதிட மையத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாவம் என்ன அப்படின்னு சொன்னா மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்றப்பயே எல்லாருக்கும் தெரியும், முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதர ஸ்தானம், பேச்சு ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரொம்ப அழகா பேசணுமா, நம்ம பேசுறது மத்தவங்களுக்கு புரியணுமா, மத்தவங்க பேச்சு நம்ம பேசுறதுக்காக மத்தவங்க வசப்படணுமா அப்படின்னு சொன்னா மூன்றாம் பாவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அது என்னங்க மூன்றாம் பாவத்தை சொல்றது அப்படின்னா, நம்ம லக்னத்திலிருந்து மூன்றாவது பாவம் எந்த கிரகம் வருதோ அந்த கிரகங்களை நம்ம வலுப்படுத்துவதன் மூலம் நமக்கு நல்ல பேச்சாற்றல் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தைங்க சரியா பேச மாட்டேங்குது, இல்ல நம் சொல்றதை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணும் இல்லைங்க, மூணாம் பாவத்தில் உள்ள கிரகங்களுக்கு நம்ம பிரார்த்தனைகள் செய்யும் போதும் வேண்டுதல்கள் வைக்கும் போதும் மூன்றாம் பாவம் வலுப்பெறும், சகோதரத்துவம் நல்லா இருக்கும். இதை விட முயற்சிக்குரிய ஸ்தானம் எது அப்படின்னு சொன்னா இந்த மூன்றாம் பாவம் தாங்க. எந்த ஒரு விஷயத்திற்கும் முயற்சி பண்ணாம வெற்றி கிடைக்காது இல்லைங்களா? அப்ப முயற்சிக்கான தேவைகள், அந்த முயற்சி வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா மூன்றாம் பாவம் வெளிப்படணும். அப்ப மூன்றுல ராகு இருந்தாலோ இல்ல பாவ கிரகங்கள் இருக்கும்போது அது இன்னும் அதிக பலன்களை கொடுக்குது. ஏன்னா அது உபஜயஸ்தானம் இல்லைங்களா? அதனால அதுல பாவ கிரகங்கள் இருக்கும்போது நல்ல பலன்களை கிடைக்குது. சுப பலன்கள் சுப கிரகங்கள் இருக்கும்போது அத்தனை பலன்கள் இல்லாட்டியும் கெடுதல் எதுவும் கிடையாதுங்க, சரிங்களா? அப்ப மூணு அவங்கவுங்க லக்னத்துல மூன்றாம் பாவத்திற்குரிய கிரகம் எதுன்னு பாருங்க, அதற்குரிய அர்ச்சனைகளை பண்ணுங்க, அதற்குள்ள பதிகங்களை பாடுங்க, அஹ் நல்ல பேச்சாற்றலை வழங்கும். நன்றிகள் ஆயிரம்.